Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இன்னைக்கு டே 2 ஆஃப் பகல்காம். இன்னைக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பியாச்சு ரூம்லேருந்து ஒரு 8 மணிக்கு. செம குளிர் கைஸ். ஆனால் ஸோ நான் அப்படியே இன்றைக்கி எங்கே போகிறோன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்ப்போம். வணக்கம், கிப்சு லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், போகிற வழியே மலையை பாருங்க கைஸ், என்னமா அழகாக இருக்குது தெரியுமா? அப்படியே இங்கேயே இருந்துடலாம் போல் இருக்கும். மவுண்டெயின்ஸ் கூட அந்த மாதிரி இருக்குது. ஸோ வேறு லெவல் கைஸ். ஆனால் அப்படியே நேபாள் பீக் மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போக போக எல்லாம் பார்க்கலாம் வாங்க கைஸ். கைஸ், அடுத்தபடியாக பிளேஸ் வந்து இன்னைக்கு காலையில் எங்கே போகிறோன்னா பைசரான் அப்படிங்கிற ஒரு பிளேஸு. இது என்னென்னா இங்கே வந்து மேலே போனோன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் ட்ரெக்குன்னு போட்டிருக்காங்க. அப் அண்ட் டவுனான்னு தெரில. ஸோ நான் அது உங்களுக்கு என்னென்னு பார்த்துட்டு கடையை சொல்கிறேன். சர்க்கியூட் ரோட் ஹட்மண்ட் ஏரியான்னு போட்டிருக்கோம். இங்கே மேலே போனீங்கன்னா சுவிட்சர்லாண்ட் மாதிரி இருக்குமா? ஹாய், சுவிட்சர்லாண்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அங்கே தான் போகிறோம். போயிட்டு அப்படியே பார்க்கலாம் கைஸ் என்ன இருக்குன்னு. ஃபுல் ஸ்னோ தான் இங்கே பாருங்க. ஸோ அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஸோ கைஸ், இங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது டாப் போனால் மினி சுவிட்சர்லாண்டுன்னு. ஃபுல்லாகவே lush green alpine meadow in the middle of the dense pines forest அப்படின்னு போட்டிருக்காங்க. இது மொத்தமாக ஒரு 7 கிலோமீட்டர் ஃப்ரம் பகல்காமு. இப்போ நமக்கு போகிற டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 3 to 4 kilometres இருக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ நான் அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ரூட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்ப்போம் மினி சுவிட்சர்லாண்டை. கைஸ், மினி சுவிட்சர்லாண்டுன்னு சொன்னாங்க. இப்போவே லைட்டாக தெரிய ஆரம்பிச்சுட்டு வீடெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக ஸ்னோ தான். மேலே ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக ஸ்னோ தான். வேறு லெவலில் இருக்குது. சே, இதெல்லாம் பார்க்க கொடுத்து தாங்க கைஸ் வைக்கணும் உண்மையிலே. இங்கே பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஃபால்ஸ் உடஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போயிட்டு எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் கைஸ், வாங்க. இங்கே ஒரு ஸ்கேம் என்னென்னா, பைசரன் வேலி எல்லோரும் போவாங்க சரியா? அதான் அந்த சுவிட்சர்லாண்ட் மாதிரி இருக்கும் அது. அதுக்கு போகிற வழியில் எல்லாத்துலேயுமே அதை வந்து எத்தனை கிலோமீட்டர்னு அதை அழிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா எவ்வளோன்னு தெரியாமல் நம்ம வந்து குதிரையில் எடுத்துகிட்டு போவோம். குதிரையில் போகிறதுக்கு 500லேருந்து 1000 வரைக்கும் கேட்குறாங்க. அதில் போவோம். அதுக்காக அந்த இதை அழிச்சு வச்சுட்டாங்க. சைடில் பார்த்தோன்னா ஃபுல் வீடு ஸ்னோவாக சுவிட்சர்லாண்ட் மாதிரியே தான் இருக்குது. மினி சுவிட்சர்லாண்ட் தான். சுவிட்சர்லாண்ட் கூட எடுத்துக்கலாம், அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த பக்கத்துலேயே போனால் கூட நிறைய இடத்துக்கு போகலாம். அதில் இன்னொரு இடம் வந்து லாரி போகிறான்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ பைசரன் வேலி போகிறோம்.
டைம் வந்துச்சுன்னா ராலிபோரா போகலாம். அப்படியே போயிட்டு பார்ப்போம். கைஸ், இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து தண்ணியெல்லாம் அப்படியே ஒரு பைப் மாதிரி இருக்குது. அதுலேருந்து அப்படியே பீச்சிட்டு போகுது. அந்த இடம் எப்படி ஃப்ரோசன் ஆகிருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல? இங்க பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரோசன் ஆகி வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் இந்த வின்டர் இதெல்லாம் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம் கைஸ், வேறு லெவலில் இருக்குது. கைஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடத்துக்கு பேர் தான் தூத் நாகின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு 2 கிலோமீட்டர், கீழேருந்து 2 கிலோமீட்ரு. நம்ம 2 கிலோமீட்டர் ரீச் பண்ணியாச்சு. நாக்பத்ரி வந்து 3.5, பைசரான் வந்து 5 கிலோமீட்டர்ஸ். மொத்தம் கீழேருந்து 5 கிலோமீட்டர்ஸ். ஸோ அப்படியே நம்ம பகல்காம்லேருந்து கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 கிலோமீட்டர் முடிச்சிட்டோம். இன்னும் 3 கிலோமீட்டருக்கு அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். கைஸ், போகிற வழியில் ஃபுல்லாக இது கிடக்கும். இது இந்த மரத்துலேருந்து உள்ள பூ மாதிரி இருக்குது. அதுதான் இது, வேறு எதுவும் இல்லை. மரத்தை பார்த்தா நல்லா மாதிரி மூலிகை ஸ்மெல் அடிக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். சுற்றி ஸ்னோ தான் கைஸ். இந்த மரம் வேறு சூப்பராக இருக்குது, செம்ம ஹைட்டு. ஸோ ஓரளவுக்கு ஹைட் ரீச் பண்ணிட்டோம். ஒரு 3 டு 4 கிலோமீட்டர் நடந்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ மொத்தம் 5 கிலோமீட்ரு அதில். செம்ம கைஸ். ஆனால் நடக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் குளிர் செட் ஆனதுனால நடக்கிறதுக்கு அவ்வளோவா கஷ்டம் தெரில. ஸோ எல்லாம் பாருங்கள், வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஒரு 2 அடிக்கு ஸ்னோ இருக்குது. ட்ரெக் பண்ண முடியலன்னா நாங்கள் வர டைமில் குதிரையெல்லாம் அவைலபிளாக இல்லை. ஒரு 9-10 மணிக்கு வந்தீங்கன்னா குதிரையெல்லாம் அவைலபிளாக இருக்கும். அதில் போகலாம். ஸோ ட்ரெக் பண்ணவங்க ட்ரெக் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டால் ட்ரெக்கிங் தான் சொல்லுவேன். வேறு லெவலில் பார்க்கலாம் வியூலாம். ஸோ அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஐஸ், இங்கே பகல்காமில் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்க இங்கே உள்ள ஃபோட்டோகிராஃபராக. ஒரு 4 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஷார்ட்கட்டில் போனால் 1 கிலோமீட்டர் தானா, அதர்வைஸ் இன்னொரு 2-3 கிலோமீட்டர் அப்படின்னாங்க. அவங்க இன்னொன்று சொன்னாங்க, டெக்கத்லானில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வின்டர் பர்ச்சேஸை வின்டருக்கு பண்ணாமல் சம்மர் அப்போ பண்ணோன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குமா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நம்ம அது என்னென்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் என்னென்னு. வின்டருக்குள்ளே வின்டரில் வாங்கினா அதிகமாக தான் இருக்குமா, நம்ம வின்டருக்குள்ளே சம்மர்லேயும் சம்மருக்குள்ளது வின்டர்லேயும் வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அப்படியே நம்ம போயிட்டு பார்ப்போம். கைஸ், இது எல்லாமே தண்ணி போகிற இடம். இப்போ உறைஞ்சி போயிருக்கு. அதனால் நம்ம வரப்போ பார்த்து தான் வரணும். ரொம்ப இடத்துலலாம் தண்ணி மாதிரி ஐஸ் மாதிரி இருக்கும். அது கால் உள்ளே போகும், உள்ளே ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அதனால் பார்த்து வாங்க. சாதா ஷூ போட்டு உள்ளே நனைஞ்சிச்சா குளிந்துரும். ஸோ அதனால் கஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் ஸ்னோவும் வாட்டர் ப்ரூஃபும் உள்ள ஷூவாக வாங்கிக்கோங்க. ஸோ அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ் ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். அப்பா சாமி, வேறு லெவல் கைஸ். ஒரு 5 கிலோமீட்டர் ட்ரெக்கை ஹிமாலயாஸில் ஒரு 5 கிலோமீட்டர் ட்ரெக்கு முடிச்சாச்சு. முடிக்க போகிறோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. மேலே எங்கேயோ ஹெலிகாப்டர் போகுது, எங்கேன்னு தெரில. நானும் கொஞ்ச நேரம் பார்த்துட்ருக்கேன். இது வந்து அவங்களா ஒரு பாதை போட்டு வச்சுருக்காங்க. நார்மல் வழியே வந்தால் ஆல்மோஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் ஆகும். இது ஈஸியாக ஸ்டீப்பாக ஏற மாதிரி இருக்குது. அப்படியே போயிட்டு பார்ப்போம். கைஸ் ஃபைனலாக 5 கிலோமீட்டர் ட்ரெக்கை முடிச்சிட்டாங்க கைஸ். ஹிமாலயாஸில் ஒரு ட்ரெக்கை முடிச்சாச்சு. Baisaran point, Baisaran top valley reach பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே ஸ்னோ தான் கைஸ், வேறு மாதிரி இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா சிப்லைன்லாம் இருக்குது. அவங்க வந்து ஃபோட்டோகிராஃபி சொன்னாங்க. என்னென்னா அந்த துணியெலாம் வச்சுருக்காங்க, காஷ்மீரி ட்ரெஸ்ஸு, அதை போட்டு ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் வராங்க, வரவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ வேறு இங்கே என்னெல்லாம் இருக்குது? சிப்லைன் இருக்குது, அந்த காஷ்மீரி ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் ஷாப்லாம் நிறைய இருக்குது. வேறு அங்கங்கே உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது. மேலே வந்தீங்கன்னா பெருசாக கல் வச்சு ஆர்ச்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த அது வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஸ்னோ தான். உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Finally we reach Baisaran top, mini Switzerland. ஃபுல்லாகவே ஸ்னோ தான் கைஸ், வேறு லெவலில் இருக்குது. அதில் தான் அந்த காஷ்மீரி ட்ரெஸ் எடுக்காங்க. அங்கேயும் ஒரு இது இருக்குது. ப்ளஸ்ஸு இங்கேருந்து சிப்லைனு ஒரு ஆளுக்கு 350 ரூபா அப்படின்னாங்க. அது ஒரு 10:30 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாங்க. இங்கே 5 கிலோமீட்டர் மேலே இந்த மாதிரி கல் டைல்ஸ்லாம் போட்டு என்ட்ரி மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஸ்னோ தான், வேறு லெவலில் இருக்குது கைஸ். என்னென்னு பார்க்கலாம் அடுத்து. ஸோ கைஸ் பைசரான் வந்தோன்னா அந்த ஸ்கீயிங் மாதிரி ஒன்று இருக்குது, அதில் உட்காந்து போகலாம். அதுக்கப்புறம் சிப்லைன் இருக்குது. அப்புறம் காஷ்மீர் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. செமையாக தூங்கு இதில் கடந்து விளையாண்டுட்டு இருந்தேன்னா ஒரு மாதிரி தூங்குது. ஸோ வெயில் வந்துச்சு கைஸ் ஓரளவு. ஸோ அப்படியே சிப்லைன் பண்ணலாம்னு நினச்சா டைம் ஆகும் அப்படின்னாங்க.
கிளம்ப மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்ப்போம். ஃபைனலாக நம்ம இங்கே ZIPLINE பண்ண போகிறோம். ஒரு ஆளுக்கு இது 350 ரூபா. ஆள் வந்துட்டாங்க. 11 மணிக்கு கிட்டக்கெல்லாம் வராங்க. 11 மணி ஆகுது வர்றதுக்கு. ஸோ வந்துட்டு நம்ம இந்த பியூட்டிஃபுல் பிளேஸில் ZIPLINE பண்ண போகிறோம் கைஸ். ஃபைனலாக இதோடி நமக்கு இது 2-3 இடத்துல ஊட்டியில் பண்ணியாச்சு, மகாராஷ்டிராவில் பண்ணியாச்சு, இப்போ காஷ்மீரில் பண்ண போகிறோம், மணாலிலேயும் பண்ணோம். ஸோ நம்ம காஷ்மீரில் பண்ண போகிறோம். வாங்க கைஸ் பார்க்கலாம். கைஸ் நம்ம வந்து இப்போது ZIPLINE பண்ண போகிறோம். ஒரு ஆளுக்கு 350, தொப்பிலாம் போட்டு விட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பண்ணலாம். வாங்க கைஸ் போகலாம். ZIPLINE பண்ண போகிறோம், வாங்க போகலாம்.
Sit down. Leg straight, sir. Both legs straight. Now leave your hand, sir. Just leave. Okay, relax. Ready?
ஏய், நாம ZIPLINE பண்ணிட்டு இருக்கோம் காஷ்மீர்ல. யா டன். ஃபைனலாக பண்ணி முடிச்சிட்டோம். வேற லெவல் கைஸ். ஆனால் ஒரு சர்ன்னு போச்சு. ஆனால் வியூ தான் கைஸ் அடிப்பொலியாக இருந்தது. இந்த வியூவில் வேற லெவலில் பண்ணோம். தரமான வியூ கைஸ். ஆனால் வேற லெவலில் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே பசங்களாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். கைஸ் ZIPLINE வேற லெவல் பண்ணி முடிச்சாச்சு. என் ஃப்ரெண்டு பண்ணுன்னு சொன்னால் அதுக்கு ஃபோனை கொடுக்கறதுக்கு அப்படியே ஓடிட்டு இருக்கேன். வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. வேற லெவல் கைஸ், ஓடிட்டு இருக்கேன். ஸோ அவங்க வீட்டு பார்க்கலாம். இந்த வியூ தான் கைஸ் சரியான ஒர்த்தாக இருக்கும். இதில் வேற லெவல். அப்படியே போயிட்டு அந்த மலையில பின்னாடி பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? வேற லெவலில் இருந்து. ஸோ இங்கே தான் கைஸ் ZIPLINE பண்ணோம், இந்த இடத்துல தான் வேற லெவல். ஸோ அப்படியே நம்ம என்னென்னு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலாக இங்கே ZIPLINE பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வேற லெவல் கைஸ். ஆனால் வந்தேன்னா மஸ்ட் ட்ரை தான் சொல்லுவேன். மினி சுவிட்சர்லாந்து மாதிரி தான் இருக்குமே. நான் இங்கேருந்து பார்த்தா கீழே உள்ள வீடெல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இது ஒரு ஓப்பன் வேலி, ஃபுல்லாகவே ஸ்னோ தான். வேறு லெவலில் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணிட்டோம். வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்களும் பண்ணலாம். ஸோ நம்ம அப்படியே கிளம்புறோம். கீழே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ் நம்ம கீழேருந்து குதிரையிலையும் வரலாம், நடந்து வரலாம். குதிரையில் வரணுன்னா 3000 ரூபாயும் அப் அண்ட் டவுனுக்கு. இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. வரும்போது ஒரு குதிரை கூட கிடையாது. இவ்வளோ பேர் குதிரையில் தான் வந்திருக்காங்க. நம்ம ட்ரெக் பண்ணி தான் வந்தோம் 5 கிலோமீட்ரு, குதிரையில் வரணும் ஒரு 7 கிலோமீட்ரு. ஸோ எல்லாம் எடுத்துட்டோம், முடிஞ்சாச்சு. நம்ம ஸோ நம்ம வரவங்க குதிரையில் கூட வரலாம், இல்லைன்னா ட்ரெக் பண்ணி கூட வரலாம். ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், பைசரன் வேலியில் நம்ம ட்ரெக் முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். குதிரையிலையும் வரலாம். ஸோ நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே நீ கீழே போய் பார்க்கலாம். ஒரு 5 கிலோமீட்டர் ட்ரெக்கு. ஸோ அப்படியே போயிட்டு பார்ப்போம் கைஸ், பார்க்க போகலாம். கைஸ், நிறைய பேர் குதிரையில் போயிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் ஆளுங்க ஒரு அஞ்சாறு பேர் போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஆளுக்கு 2500 ரூவாயா, 3000 வரைக்கும் வாங்கியிருக்காங்க. நம்ம இது நடந்தே முடிச்சிட்டோம். ஸோ வரவங்க ட்ரெக்கை ட்ரை பண்ணுங்க கைஸ், வேறு லெவலில் இருக்குது. 2 மணிக்குள்ளே ஏறலாம். அப்பா வலிக்கிருச்சு, கேபிள் உடஞ்சிருச்சு கைஸ். பார்ப்போம் கைஸ். வீடியோ எடுக்கும்போது நடந்துட்டே வீடியோ எடுக்காதீங்க. ஸ்னோவில் ஸ்லிப் ஆச்சுன்னா சல்லத்தனம் ஆயிரும். பவர் பேங்க் போட் யூஸ் பண்ணிவிட்டு அதை எதாவது யூஸ் பண்ணிட்டுலாம் வீடியோ எடுக்காதீங்க. ஏன்னா அப்படி யூஸ் பண்ணி இந்த வயர் பின்னே உடஞ்சி போச்சு. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. இப்போ ஸ்னோவில் மரத்தில் உள்ள ஸ்னோலாம் அப்படியே விழுந்துட்டுருக்கு. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே குதிரையெல்லாம் போய் அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தொலியாக ஆக்கி வச்சிருக்கு. ஸோ அதனால் வரவங்க பார்த்து வாங்க. அப்படியே போயிட்டு பார்ப்போம் கைஸ். அப்படியே ரிட்டர்ன் வரும்போது ஷார்ட்கட்டில் குதிரை வந்துட்டு இருந்து அதில் வந்துட்டோம். ஈஸியாக நம்ம ரோட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒன் ஹவரில் ஈஸியாக கீழே போயிடலாம். ஸோ போகும்போது கொஞ்சம் டைம், ஒரு 2 மணி நேரம் இந்த ஆச்சு. வரும்போது 1 மணி நேரத்தில் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். நம்ம போனது ஒரு வழி, வந்தது ஒரு வழி. 1 ஹவருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ அவங்க வந்துட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா ஷார்ட்கட் எதுன்னு கீழே போகிறதுக்கு அப்படி கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. அப்படி வந்துடலாம். செம வியூ. வெயில் பட்டோன்னா மலையே வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம கீழே வந்தாச்சு. ஸோ அப்படி போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ், பகல்காமில் இந்த ரூமில் தான் 2 நாள் தங்கியிருந்தோம். மெக்தபான்னு நம்ம பேக்கேஜ் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. இங்கே தான் நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நம்ம இங்கே பகல்காம்லேருந்து லீவ் ஆகுறோம். இனி நம்ம எங்கே போகிறோம்னா ஸ்டேஷன் தான் போகிறோம். அனந்தநாக்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, 42 கிலோமீட்ரு. அங்கே தான் போகிறோம். இனி அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து பகல்காம்லேருந்து அனந்தநாக் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு டாக்ஸி இல்லை ஆட்டோ ஏதாவது பிடிச்சி நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம் ரயில்வே ஸ்டேஷனில். கைஸ், ஃபைனலாக நம்ம அனந்தநாக் ஸ்டேஷன் வந்துட்டோம். ஃபுல்லாகவே ஸ்னோ தான். இதான் நம்ம அந்த ட்ரெயின் ரூட்டு, பனிகாலு பர்முலா அந்த ரூட்டு. அதே பனிகால் போகிற ரூட்டு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. மறக்காமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ஸோ நான் அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
கைஸ், நம்ம இப்போ அந்த பனிகால் டு பிரம்புலா ரூட்டு அதில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் பனிகால் தான் போயிட்டுருக்கோம். நம்ம போகும்போது ஒரு ஸ்னோவும் இல்லை. இப்போ வரும்போது பாருங்க, ஃபுல் ஸ்னோ தான். ஆனால் என்ன, நைட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே ஸ்னோ தான் கைஸ். ஆனால் என்ன, பார்க்க தான் முடியல. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க இந்த ரூட்டை. அப்படியே போயிட்டு பார்க்கலாம், குளிருது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் பைசரான் வேலி பற்றி பார்த்துருப்பீங்க. இதை தான் காஷ்மீர்லேயே சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மொத்தம் மூணு வேலி இருக்குது. ஒன்று வந்து அரு வேலி, இன்னொன்று பேத்தாப் வேலி, பைசரான் வேலி. பைசரான் வேலி தான் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பேத்தாப் வேலி பற்றி போட்டிருப்போம். அப்படியே மூணு வேலியில் ரெண்டு வேலி தான் ஓப்பனில் இருந்து, அதனால் ரெண்டு வேலியும் பார்த்துட்டு பகல்காம 2 நாள் இருந்துட்டு அப்படியே நம்ம பகல்காம் விட்டு கிளம்பிட்டோம். அடுத்து அப்படியே எங்கே போனோம்னா வைஷ்ணவி தேவி டெம்பிள் தான் போனோம். அதுக்கு எங்கே போனோம்னா நம்ம பகல்காமில் வந்து அனந்தநாக் ஸ்டேஷனில் கொண்டு விடதா சொல்லியிருந்தாங்க பகல்காம்லேருந்து. அப்படியே பகல்காமில் நம்மளை வந்து அந்த ஒரு கார் பிடிச்சிருந்தோம். அவங்க வந்து அப்படியே நம்மளை வந்து அனந்தநாக் ஸ்டேஷனில் கொண்டு விட்டுருந்தாங்க. அங்கேருந்து ட்ரெயின் ரூட் எடுத்து பனிகால் போயிட்டோம். பனிகால்லேருந்து மீதி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. நானும் இன்னொரு வேறு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வைஷ்ணவி தேவி டெம்பிள் போகணுன்னால ஸ்ட்ரெயிட்டாக பனிகால்லேருந்து காட்ராக்கு ஒரு டாக்ஸி பிடிச்சி காட்ரா வந்து நைட்டு ரீச் ஆகிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து வைஷ்ணவி தேவி டெம்பிள் பற்றி vlog பார்ப்பீங்க, வைஷ்ணவி தேவி டெம்பிள் எப்படி போகணுன்னு. ஸோ இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காமல் கிச்சுட்டு லைஸாக சப்ஸ்கிரைப் ஆன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வைஷ்ணவி தேவி டெம்பிள் எப்படி போகணுன்னு பார்ப்பீங்க. So bye guys.